உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
பொருளாதார வசதி. அப்போ பொருளாதார வசதின்னு சொல்லிட்டாலே எல்லாரும் குபேரனை தான் சொல்கிறோம்.
ம்.
யக்ஷராஜா குபேரன் அப்படின்னு பார்த்துருப்பீங்க.
ம்.
ஒரு குண்டா ஒரு உருவம் இருப்பார், அவர் கையில் ஒரு கீரி இருக்கும்.
ஆமா.
இந்த ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி யார்? கிளி ரூபமாக அமர்ந்திருக்கக்கூடியவர்.
ம்.
என்ன பலரும் பார்த்துருக்கலாம், கையில் இந்த கிளி பொம்மையோடு தான் பேசிகிட்டு இருப்பேன். திடீர்னு ஆனந்த் இவ்வளவு பெரிய பெயர் புகழ் எல்லாம் அடைந்ததற்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷியோடைய வழிபாடு. உடனே பணம் வரணும்னா என்ன பண்ணணும்? ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷின்னு சொல்லக்கூடிய இந்த கிளிமுகத்துடன் இருக்கக்கூடிய ஒருவர். அப்போ இதுக்காக நான் என்ன பண்ணுவேன், என் காரில், என் வீட்டில், எல்லா இடத்துலையும் இவர் இருப்பார். திருநனாவாணி என்று அந்த ஊருக்கு ஒரு பெயர் உண்டு. அந்த திருநனாவாணியிலே கிருதாசி அப்படின்னு பார்வதியோடைய அம்சம் பொருந்திய ஒரு வடிவம் கிளியாக மயறி நமசிவாயத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறாள். லக்ஷ்மியின் தன்மையும் பொருந்தியவள் அந்த கிளி ரூபத்து கந்தர்வ கன்னி. அந்த காகபுஜண்ட சித்தர் என்று சொல்லக்கூடியவர் வலது கண்ணாக இருக்கிறார். பிருகு மகரிஷி என்று சொல்லக்கூடியவர் இடது கண்ணாக இருக்கிறார். அதனால தான் சுகபிரம்மத்தை வழிபட்டால் பணம் செல்வம் பெருகும். சிலருக்கு credit card வந்துடும். குரு கேது சேர்ந்தாலோ குரு ராகு சேர்ந்தாலோ கிரெடிட் கார்டுலேயே மாட்டிப்பான், தப்பிக்கவே முடியாது. சேலம் சுகவனேஸ்வரர் கோயிலில் இருக்கக்கூடியவர் உள்ளே நுழையும் போது நவக்கிரக சந்நிதிக்கு எதிரில் இருப்பார்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபல ஜோதிடர் பவானி ஆனந்த் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட தொடர்ந்து நம்ம நிறைய விஷயங்கள் கேட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையிலையும் இன்னைக்கு நிறைய நமக்காக பயனுள்ள தகவல்கள் கொடுக்க போறாரு. முதல்ல அவரை வரவேற்றலாம்.
வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
சார், வரும்போதே அழகா ரெண்டு பொம்மைகளோட வந்திருக்கீங்க. இவங்க யாரு?
என்ன காரணம்? அப்போது வாழ்க்கையில் எல்லாருக்கும் பணம் வேணும். இன்றைக்கி இருக்கக்கூடிய மிக பெரும் தேவை என்ன அப்படின்னா பொருளாதார வசதி. அப்போ பொருளாதார வசதின்னு சொல்லிட்டாலே எல்லாரும் குபேரனை தான் சொல்கிறோம்.
ம்.
குபேரன் உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்கார், குபேரனுக்கு கோயில் என்ன இருக்குது, குபேரனை எப்படி வழிபடணும், இப்படியெல்லாம் நிறையா இருக்குது.
ம்.
யக்ஷராஜா குபேரன் அப்படின்னு பார்த்துருப்பீங்க.
ம்.
ஒரு குண்டா ஒரு உருவம் இருப்பார், அவர் கையில் ஒரு கீரி இருக்கும்.
ஆமா.
கீரி அப்படின்னா என்னென்னா ராகு கேது, பாம்பை கடிக்கக்கூடிய தன்மை படைத்தது, பாம்பை அச்சப்படுத்தக்கூடியது என்ன?
ம். கீரி.
கீரி. அப்போது இந்த குபேரன் கையில் எப்படி கீரி வந்தது? குபேரன் கிட்ட செல்வம், இவ்வளவு செல்வம் எப்படி வந்தது?
ம்.
அப்போ குபேரனுக்கு செல்வம் கொடுக்கறதுக்கு சிவபெருமான் தான் கொடுத்தார்.
ம்.
ஆனால் அந்த சிவத்தை பற்ற வேண்டும், சிவத்தினை பற்றினால் மிக பெரும் செல்வம் சேரும்னு ஒருத்தர் சொல்லியிருக்கணும் இல்லையா?
ம்.
அதை யார் சொன்னார் அப்படின்னா அவர் பேர் ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி அப்படின்னு பேர்.
ஆ.
இந்த ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி யார்? கிளி ரூபமாக அமர்ந்திருக்கக்கூடியவர்.
ம்.
என்ன பலரும் பார்த்துருக்கலாம், கையில் இந்த கிளி பொம்மையோடு தான் பேசிகிட்டு இருப்பேன்.
ம்.
இந்த கிளி அப்படின்னு சொல்லக்கூடியது சுகபிரம்மம்னு சொல்லக்கூடியது திருவோண நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரத்துக்கு உரியவர்.
ஆ.
மிக பெரும் செல்வத்தை பெற வேண்டும், கோடீஸ்வரனா மாறிடணும்னு ஒருத்தன் முடிவு பண்ணிட்டா ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷியை அனுதினமும் காத்தால எந்திரிக்கிறீங்க அப்படின்னாலே ஓம் ஸ்ரீ சுகர் ஓம் ஸ்ரீ சுகர்னு சொல்லிட்டு, என் ஃபேஸ்புக் பக்கத்தில் கூட பார்த்துருக்கலாம், எஸ்வி சேகர் சார் கூட அடிக்கடி சுகரை பற்றி பேசியிருப்பார், அடியேனும் சுகரை பற்றி தான் பேசியிருப்பேன்.
ம். ம்.
திடீர்னு ஆனந்த் இவ்வளவு பெரிய பெயர் புகழ் எல்லாம் அடைந்ததற்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷியோடைய வழிபாடு. இந்த ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி என்பவர் வியாசருடைய பையன்.
ம்.
நாம பாகவதம் அப்படின்னு படிச்சிருப்பாங்க, கிருஷ்ணருடைய வரலாறு.
ஆமா. ம்.
இந்த கிருஷ்ணருடைய வரலாறு குருவாயூரப்பன் கோயில்லாம் போயிருப்பீங்க. கேரளாவில் எத்தனை கார் ஒவ்வொருத்தர் வீட்லேயும் இருக்குன்னு பார்த்துருப்பீங்க.
கண்டிப்பா.
ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்தீங்கன்னா 5 கார் 10 கார் இருக்கும் எர்ணாகுளத்தில். எப்படிப்பா கேரளாவில் மட்டும் இப்படி ஃபாரின் ஃபண்ட்ஸ் கொட்டுது அப்படின்னு எல்லாரும் கேட்டிருப்பாங்க. ஏனென்று சொன்னால் அங்கே குருவாயூரப்பன் இருக்கிறார். அங்கே இருக்கக்கூடிய ராமாயணத்துக்கு பேரே ஸ்ரீ சுகர் ராமாயணம்னு தான் பேர்.
ம்.
கிளி சொன்னதாகத்தான் இருக்கும். பெசன்ட் நகர் பலரும் போயிருப்பீங்க. பெசன்ட் நகர் ஒரு 20 வருஷம் முன்னாடி கற்பனை பண்ணி பாருங்களேன், எல்லாரும் அங்கே ஃப்ளாட் வாங்கவே பயப்பட்ட காலம்லாம் உண்டு.
ம்.
ஊருக்கு வெளியில் இருக்குது அப்படின்வான். ஆனால் இன்று சென்னையிலே காஸ்மோபாலிட்டன் ஏரியானா எதை சொல்கிறான்? பெசன்ட் நகரை தான் சொல்கிறான்.
பிரசன்னர்.
Besant Nagar is the best Nagar அப்படின்றாங்க. திடீர்னு பெசன்ட் நகர் முன்னேற காரணம் என்ன? அங்கே மத்திய கைலாஷ்னு ஒரு கோயில் இருக்குது.
ம்.
அந்த மத்திய கைலாஷ்குள்ளார போனீங்கன்னா பிள்ளையார்லாம் இருப்பார்.
ஆ.
உங்கள் ரைட் சைடில் திரும்பி பார்த்தீங்கன்னா செவுத்துல சுகபிரம்ம மகரிஷின்னு கிளிமுக்கோடு இந்த சாமி இருப்பார்.
ஆமா.
இந்த சாமி எங்கே இருக்காரோ அங்கே என்ன வரும் அப்படின்னா பணம் வரும். குபேரதனம் அளிப்பாயோ அப்படின்வாங்க. இவரோட 108 போற்றிலேயே குபேரதனம் அளித்தாயோ போற்றின்னு. திருப்பதி செல்றீங்க. திருப்பதி சென்றால் எடுத்த உடனே திருச்சானூர் அப்படின்னு ஒரு ஊர் வரும்.
ம்.
இந்த திருச்சானூரோட ஒரிஜினல் பேர் திருச்சுகன் ஊர்.
ம்.
சுகபிரம்ம மகரிஷி தவம் பண்ணதுனால மகாலட்சுமிக்கு இவ்வளவு செல்வத்தை தரக்கூடிய பவர் கொடுத்துன்றாங்க. அவருக்கு திருமந்திரம் என்று சொல்லக்கூடிய ஓம் நமோ நாராயணாவை ஒருத்தர் உபதேசம் பண்ணார்.
ஓகே.
அவர் யாருன்னா இந்த சுகபிரம்ம மகரிஷி.
ம்.
சரி, எத்தனையோ கோயில் போயிட்டோம் சார், எங்களால் பொருளாதார பிரச்சனையிலேருந்தே விடுபடவே முடியலை. திடீர்னு எங்களுக்கு வாழ்க்கையில் இதை நான் இப்படி சொல்கிறேனே, ஒரு பரிகாரத்தை பண்ணுறேன், குருவுக்கோ சனிக்கோ பரிகாரம் பண்ணால் உடனே பலன் கிடைக்காதுன்னுவாங்க.
ம்.
ஏன்னா இப்போ ரெண்டும் பெரிய கிரகம்.
ஆமா.
ஆனால் 2 வருஷம் இஎம்ஐ காத்துட்டு இருக்குமா, மறுநாளே 1ஆம் தேதி வந்தால் இஎம்ஐ கட்டணும்னு தோணும், எலக்ட்ரிசிட்டி பில் கட்டணும்னு தோணும்.
கட்டணம்.
உடனே எனக்கு பணம் வரணும் சார், நியாயமான ஆசை தானே.
ம்.
உடனே பணம் வரணும்னா என்ன பண்ணணும்? ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷின்னு சொல்லக்கூடிய இந்த கிளிமுகத்துடன் இருக்கக்கூடிய ஒருவர். அப்போ இதுக்காக நான் என்ன பண்ணுவேன், என் காரில் என் வீட்டில் எல்லா இடத்துலையும் இவர் இருப்பார்.
ம்.
பச்சை நிறம் அப்படின்றது எல்லா மதத்திலையுமே பச்சை நிறத்துக்கு ஒரு சிறப்பு உண்டு.
ம்.
நீங்கள் ரொம்ப பெரிய அதிகாரிகிட்ட போனீங்கன்னா பச்சை இங்கில் கையெழுத்து போடுறான் சார், எல்லாரும் அதுதானே ஆசைப்படுறான், கிளாஸ் 1 ஆஃபீஸர் ஆகணுன்றான், பச்சை இங்கில் கையெழுத்து போடுன்றான்.
ஆமா.
பச்சை மால் மணிபோல் மேனி அச்சுதா அமரர் ஏறேன்னா. அந்த பச்சை நிறம் யாரு? உங்களுக்கு ஸ்ரீ சுகர். இதில் இன்னொரு என்ன, ஏன் இவருக்கு இவ்வளவு பெரிய சக்தி?
ம்.
அடுத்தது ஒரு கதையை சொல்கிறேன். இந்த கதையை சொன்னாலே பெரும் பணமும் சேரும். எந்த இடத்துக்கு சென்ற ஸ்ரீ சுகரை தரிசிச்சா இன்னும் நிறைய கோடீஸ்வரன் ஆகலாம் அப்படின்ட்டு.
ஓகே.
ஏன்னா நான் எப்போவுமே கடனை அடைக்கணும்லாம் சொல்ல மாட்டேன், செல்வம் பெருகணும்னு தான் சொல்வேன். பேசுகிற வார்த்தையில் கூட நெகட்டிவிட்டி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவனா.
ம்.
அப்போது என்னன்னா, ஒரு காலத்திலே கைலாயத்திலே சிவபெருமான் சக்திக்கு உபதேசம் கொடுத்துட்ருக்கார்.
ஓகே.
கைலாயம்னா உடனே எல்லாரும் டிபெட்டில் இருக்கிற கைலாயமானு கேட்கக்கூடாது. இந்த பிரபஞ்சம் 96 மில்லியன் யுகங்களை கடந்தது.
ம்.
இந்த 96 மில்லியன் லைட் இயர்ஸ் தாண்டி நார்த்து போல்ல அங்கேயும் ஒரு கைலாயம் இருக்குது.
ம்.
இங்கே எப்படி கைலாயம் வெள்ளியங்கிரி தென் கைலாயம், நம்ம டிபெட்டை மத்திய கைலாயன்றோமோ அது மாதிரி ஒன்று இருக்குது.
ஓகே.
அந்த இடத்துல டார்க் மேட்டர், டார்க் எனர்ஜின்லாம் சயின்ஸில் சொல்கிறான்.
ம்.
உலகத்தில் 96% யூனிவர்ஸில் இன்னும் எதையுமே மனிதன் கண்டுபிடிக்கல விஞ்ஞான ரீதியாகவே. அப்போது அந்த இடத்திலே சிவபெருமான் சக்திக்கு ஒரு உபதேசத்தை தருகிறார்.
ம்.
என்ன அப்படின்னா, முதலில் கிருஷ்ணாவதாரத்தை பற்றி சொல்கிறார். கிருஷ்ணாவதாரத்திலே சக்தி லயிக்கிறாள்.
ம்.
லயித்த உடனே நம்மை தாண்டிய பரிணாமங்கள் உண்டு. அந்த நம்மை தாண்டிய பரிணாமங்களில் காலகாலனாக இருக்கக்கூடிய சிவன் சக்திக்கு ஒரு உபதேசத்தை தருகிறார். தந்து கிருஷ்ணவதாரத்தின் சிறப்பை சொல்லிக்கொண்டே வரும் பொழுது அடுத்ததாக நமசிவாயத்தின் உட்பொருளை சொல்கிறார். ஒரு மனிதனுக்கு உலகத்திலே 51 எழுத்தும் 5 எழுத்தாயினேன்வான். பஞ்சாட்சரத்தை பற்றி அறிந்துவிட்டால் உலகத்திலே எல்லாத்துக்கும் கீ அதுதான்.
ம்.
எப்படி அவதாரங்களிலே கீ கிருஷ்ணரோ அதுபோல கீ என்று சொன்னால் உலகத்திற்கு அந்த பஞ்சாட்சரம் தான். கிளியும் கீ கீன்னு தான் கத்தும்.
ம்.
அப்போ இந்த பஞ்சாட்சர மகிமையை சொல்லத் துவங்குகிறார் சிவபெருமான். பராசக்தியானவள் கேட்கிறாள், நமசிவாய என்று சொன்னால் கையிலே சிவன் கையில் ஒரு பிது இருக்கும், பார்த்துருக்கீங்களா? அந்த உடுக்கை இருக்கும், பைன்யூரல் பீட்ஸ்ன்னுவான்.
ஆமா.
இதயத்தில் மூளை செத்தா சாவுன்னு சொல்றது இல்லை, இதயம் செத்தால் தான் மனுஷன் சாகிறான்றான்.
ம். ம்.
அந்த ஹார்ட்டோட பீட் எப்படி இருக்கும், அட்டட் டட்டட் டட்டட் டட்டன்னு.
ம்.
அது சிவபெருமானிடம் இருக்கிறது. உடம்பிலே நாடி நரம்புகள் அனைத்தும் அவனே இயக்குகிறான், அவனென்று வேறொரு அணுவும் அசையாது. அந்த சிவபெருமான் சிகாரத்தை பற்றி சொல்கிறான். சிகாரம் என்பது நெருப்பின் தத்துவம், நகாரம் என்பது பூமியின் தத்துவம், மகாரம்ன்றது ஜல தத்துவம், வாயு தத்துவம், வ ய ஆகாச தத்துவம்.
ம்.
இதெல்லாம் சொல்லிட்டு வரும்போது சிகாரம் எனும் ஒரு எழுத்திலே தியானத்திலே சக்தி லயித்து விடுகிறாள். ஏனென்று சொன்னால், நான் இப்படி சொல்றேனே, தேனென்பர் அமுதென்பர், அதெல்லாம் தாண்டினது சிவபெருமான்.
ம்.
அதாவது படித்தால் அறியலாம், உணரலாம், ஆனால் இறைவனை நாமத்தை கேட்க கேட்க தான் அது சுகம் தரும், அந்த சுகத்தை உணரலாம்.
ம்.
இவர் வந்து என்ன பண்றா, பராசக்தி அந்த நாமத்திலே லயிச்சு தியானத்தில் விழுந்துடுறான். தியானத்தில் அப்படியே ஜாதகத்தில் 3 உண்டு. நீங்கள் 4ஆம் இடம் என்பது கான்ஷியஸ் மைண்ட், இப்போ நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன்.
ஆ.
8ஆம் இடம் என்பது சப்கான்ஷியஸ் மைண்ட் மெடிடேஷன்.
ம்.
12ஆம் இடம் என்பது அன்கான்ஷியஸ் மைண்ட், துரியம் துரியாதித்தம்லாம் சொல்லக்கூடிய நிலை.
ம்.
அதில் பராசக்தி நிலைக்கும் பொழுது இந்த கீ கீ என்று இந்த கிளி மட்டும் சொல்லி கொண்டிருக்கிறது.
ம்.
இப்போது கிளாஸில் பாடம் எடுப்பான், 4 பசங்க தூங்கிடுவான், ஒரு பையன் மட்டும் தெளிவாக பாடத்தை நோட்ஸ் எடுத்துருவான்.
ம். கண்டிப்பா.
அந்த மாதிரி நோட்ஸ் எடுத்து நமசிவாயத்தின் சிவபஞ்சாட்சர ரகசியத்தை இந்த கிளி உணர்ந்து விடுகிறது.
ம்.
இதை உணர்ந்து விட்டால் உடம்பு ஒளிமயமாகிவிடும். ஏன்னா டார்க் மேட்டர், டார்க் எனர்ஜி என்றெல்லாம் சயின்ஸ் சொல்லுவது தான் நம் உடம்பை கிராவிடேஷனல் புல், ஒரு புவியீர்ப்பு தன்மை போல் பிடித்து வைத்திருக்கிறது இந்த புரோட்டான்களை.
ம்.
இதுக்குள்ளே இருக்கக்கூடிய குவாண்டம் கிராவிட்டி என்று சொல்லக்கூடியது தான் ஆத்மா என்கிறார்கள்.
ம்.
இதன் நிலையை நமசிவாயத்தால் உணர்ந்து விட்டால் உடம்பு ஒளிமயமாக மாறிவிடுகிறது.
ம்.
சுகருக்கு எல்லா மற்ற பசங்கள்லாம் பார்க்குறாங்க, திடீர்னு அங்கே இருக்கக்கூடிய தேவர்கள், முனிவர்கள், சித்தர்கள், கணங்கள், கந்தர்வர்கள்னு, ஆஹா இவர் கேட்டு விட்டாரே எங்களுக்கும் சொல்லித்தாப்பான்றாங்க.
ம்.
கிளாஸில் பாடம் படிக்காத பசங்க கூட படிக்கிற பையன்ட்ட நோட்ஸை கேட்பாங்க, இல்லாட்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ம்.
சுகர் சொல்கிறார், ரகசியத்தை தரமாட்டேன் என்று கையில் பிடித்து கொள்கிறார். அங்கிருந்து கிளி பறக்க துவங்குகிறது. ஒளியின் வேகத்தை கடக்கிறார். ஒளியின் வேகத்தை கடந்து இங்கே சேலத்திலே ஊற்றுமலை அப்படின்னு ஒன்று உண்டு, ஊத்துமலை முருகன் கோயில்னு ஒன்று உண்டு.
ஓகே. ம்.
அங்கே அகத்தியர் பிரதிஷ்டை செய்த ஸ்ரீ சக்கரம் உண்டு. அந்த இடத்துல வருகிறார் சுகபிரம்ம மகரிஷியானவர். வந்து என்ன செய்கிறார்? தியானத்திலே லயித்து விடுகிறார்.
ஓகே.
உடனே சித்தர்கள் முனிவர்கள்னு அகத்தியர் தலைமையில எல்லாரும் வராங்க. அகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு வடமொழியிலே ஆள துவங்கி ஹால முடியும் அந்த மொழி, 51 எழுத்து.
ம்.
இம் என்பது அனைத்தையும் உள்ளடக்கக்கூடிய தத்துவம். அதனால்தான் இம்முக்கு மோட்சம் அப்படின்னு கூட பேர். அந்த இம் அப்படின்ற சத்தத்தில் எல்லாம் அடங்கக்கூடிய நிலை.
ம்.
இவர் அங்கிருந்து பறந்த உடனே அத்தனை சித்தர்கள் முனிவர்கள்லாம் இவர்கிட்ட வந்து கெஞ்சுறாங்க, ஐயா எங்களுக்கு நமசிவாயத்தின் பெருமையை சொல்லித்தாருங்கள், நாங்களும் உய்ய வேண்டும்னு.
ம்.
மீண்டும் அங்கிருந்து கிளம்புகிறார். பவானி அப்படின்னு ஒரு ஊர் உண்டு. அடியன் பேரே பவானி ஆனந்தா, அந்த ஊரை சார்ந்தவன் தான்.
ம்.
திருநனாவாணி என்று அந்த ஊருக்கு ஒரு பெயர் உண்டு. அந்த திருநனாவாணியிலே கிருதாசி அப்படின்னு பார்வதியோடைய அம்சம் பொருந்திய ஒரு வடிவம் கிளியாக மயறி நமசிவாயத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறாள். லக்ஷ்மியின் தன்மையும் பொருந்தியவள் அந்த கிளி ரூபத்து கந்தர்வ கன்னி.
ஓகே.
எதிரிலே வியாச மகரிஷியானவர், வியாசாய விஷ்ணு ரூபாயன்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அவரும் நமசிவாய தியானத்திலே இருக்கிறார். இந்த கிளி தான் ஒளியா மாறுற பவர் வந்துருச்சு, லைட் எனர்ஜியாக மாறிடுச்சு.
ம்.
ஏன்னா இந்த ஜீவநாடியில் சொல்கிறார் சுகபிரம்ம மகரிஷியே, நீங்கள் மனிதரா அல்லது கிளியா அப்படின்னும் போது அவர் சொல்கிறார், நீங்கள் எப்படி நினைக்கிறீர்களோ அப்படி வருவேன், ஆனால் நான் ஒளி ரூபம், I am the form of லைட்டுன்னு தான் அவர் சொல்கிறார்.
ம். ஓகே.
அப்பொழுது அவர் அந்த கிருத்தாசி என்ற நமசிவாயத்தை நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கிளியின் வடிவத்தில் இருக்கக்கூடிய கந்தர்வ பெண்ணிற்குள் சென்று விடுகிறார். ஒரு லைட் எனர்ஜி உள்ளே போயிருது.
ம்.
உடனே எல்லாரும் சொல்கிறார்கள், இங்கே பாருங்க, இப்பெரும் பொருள், எங்களுக்கு இந்த சுகபிரம்மத்தோடைய அருள் வேண்டும்னு.
ம்.
அதே ஊரிலே குபேரனும் தியானத்திலே இருக்கிறான். அப்போ எல்லாரும் வியாசர்கிட்ட போய் கெஞ்சுறாங்க, நீங்கள் வந்து சொல்லுங்கன்னு. அப்பொழுது சுகா நீ வா அப்படின்னு கூப்பிடுறார்.
ம்.
அப்பொழுது சுகபிரம்ம மகரிஷி ஒளியாக வெளிப்படுகிறார். சிவபெருமான் சொல்கிறார், கண்ணே நீ என்னுடைய நெற்றிக்கண், காகபுஜண்டன், பொன்பரப்பியில் காகபுஜண்டர்னு இருக்கிறார், மரணமில்லா கலை மரணமில்லா பெருவாழ்வுன்னெலாம் சொல்லுவாங்க.
ம்.
அப்போது அந்த காகபுஜண்ட சித்தர் என்று சொல்லக்கூடியவர் வலது கண்ணாக இருக்கிறார்.
பிருகு மகரிஷி என்று சொல்லக்கூடியவர் இடது கண்ணாக இருக்கிறார்.
ம்.
பிருகுன்ற சுக்கிரனோட அம்சம், காகபுஜண்டர் வந்து இவருடைய அம்சம், யாரு?
ஆ.
குருவோட அம்சம்.
ம்.
ரெண்டு பேரும் ரெண்டு டிஃப்ரெண்ட் எட்ஜஸ். ஆனால் சுகபிரம்ம மகரிஷியே என் நெற்றிக்கண்ணாக நீலக்கண்ணாக நீயே இருக்கிறாய், என்னுள் இருக்கிறாய்ன்னு சொல்லிட்டார். சிவபெருமான் தன் வடிவமே என்று வாழ்த்தி விட்டார்.
ம்.
மீண்டும் வருகிறார். மீண்டும் வந்தவுடனே அன்னை மகாலட்சுமி சொல்கிறார், நான் தான் நீ, நீ தான் நான், என்னோட அம்சம் இருக்கட்டும்னுட்டா.
ம்.
அதனால தான் சுகபிரம்மத்தை வழிபட்டால் பணம் செல்வம் பெருகும். மீண்டும் அங்கே மகாவிஷ்ணு லட்சுமி நாராயணன் தோன்றி இவருக்கு ஆசிர்வாதம் தர இவருக்கு யோக தண்டத்தையும் மான் தோலையும் கொடுத்து நீ தவம் செய் என்கிறார். ஆரம்பிக்கிறது சுகபிரம்ம மகரிஷியின் தவ வாழ்க்கை. அப்போது மீண்டும் வருகிறார். சேலத்திலே சுகவனேஸ்வரர் அப்படின்னு ஒரு கோயில் இருக்கு.
ம்.
இந்த சேலத்திலே சுகவன ஈஸ்வரர் அப்படின்ற கோயிலில் என்ன சிறப்பு அப்படின்னு சொன்னால், மகாபாரதத்தை எழுதிய வியாசர், அப்புறம் பக்கத்திலே விகட சக்கர கணபதினு ஒருத்தர் இருக்கார்.
ஆ. ம்.
எங்கே வியாசரும் கணபதியும் இருக்கிறார்களோ, மகாபாரதத்தை எழுத சொன்னவர் வியாசர், எழுதியவர் கணபதி, கொம்பை உடைத்து.
ம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்க மாட்டாங்க.
ம்.
சிலதெல்லாம் குழந்தைங்க படிக்கவே படிக்காது.
ம்.
அதுக்கு என்ன சொன்னாலும் நான் ஸ்கூலுக்கே போக மாட்டேன்ற அளவுக்கு இருக்கும். இல்லை பெரிய எக்ஸாம் ட்ரை பண்ணுவான், ஏதோ ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமில் பாஸ் பண்ண முடியாது.
கண்டிப்பா.
அவன் என்னன்னா அங்கே சென்று அந்த வியாசருக்கும் மகரிஷி வியாசருக்கும் பிள்ளையாருக்கும் உரியதொரு பூஜையை செய்தால் கல்வியிலே மிக பெரும் வெற்றி அடைவார்கள். அது எந்த லெவலில் இருந்தாலும்.
ஓ. ஓ.
ஏன் அப்படின்னா புதனுக்கும் கேத்துக்கும் ஆகாது. ஓகேங்களா உங்களுக்கு ஜோதிடத்தில்?
ஆனா பொதுவா கணபதியை தானே எல்லாருமே படிப்புக்காக வழிபடுவாங்க.
ஆமாம். ஆனால் இங்கே வியாசரும் இருக்கிறார்.
ம்.
வியாசர் குருவின் தத்துவம், குருவுடன் கேது சேர்ந்த ஒரு விஷயம்.
ம்.
சிலருக்கு கிரெடிட் கார்டு வந்துடும். குரு கேது சேர்ந்தாலோ குரு ராகு சேர்ந்தாலோ கிரெடிட் கார்டுலேயே மாட்டிப்பான், தப்பிக்கவே முடியாது. இதை கிரெடிட் கார்டு தோஷம் என்பார்கள். அதற்கும் என்ன பண்ணணும், இந்த வியாசரையும் கணபதியும் விகட சக்கர கணபதியும் சேலம் சுகவனேஸ்வரர் கோயிலில் இருக்கக்கூடியவர் உள்ளே நுழையும் போது நவக்கிரக சந்நிதிக்கு எதிரில் இருப்பார்.
ம்.
சரி, எனக்கு முதல்ல கடன் பிரச்சனைக்கு ஒரு ஐடியா சொன்னீங்க, மீண்டும் இந்த கோயிலில் என்ன சிறப்பு? அங்கே ஒரு சிறிய லிங்கம் இருக்கிறது.
ஓகே.
குபேரன் என்ன செய்கிறான், நமக்கு ஒரு பதவி வந்து விட்டால் எல்லாம் நம்மால் தான் வந்தது என்ற ஒரு எண்ணம் வரும். திருப்பதி ஏழுமலையான் திருமணத்திற்கு கடன் கேட்குறான்.
ம்.
அந்த திருமலையில் இருக்கக்கூடிய வெங்கடேசன் ஸ்ரீனிவாசனுக்கு பக்தவத்சலன், அவன் தான் உலகத்தில் எல்லா மாயையும் உற்பத்தி செய்யக்கூடியவன். இன்னைக்குமே தனுசு ராசின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி மண்டலத்திலே அங்கே வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னால் சஜிடேரியஸ் ஏன்னு ஒன்று இருக்கு.
ம்.
அதாவது அந்த டார்க் மேட்டர் டார்க் எனர்ஜின்னு, அது சுதர்சன சக்கரத்தின் வடிவத்திலே இருக்கிறது.
ம்.
இதன் பெயரே பார்க்கடல் தான் நாம் இருக்கக்கூடிய இந்த இதுக்கு. அப்பொழுது அந்த பெருமாள் சுதர்சன சக்கரத்தை ஏந்தியவன், அவனுக்கு எவ்வளவு வேணாலும் செல்வத்தை உருவாக்கி விட முடியும்.
ம்.
மகாலட்சுமியை மார்பிலே கொண்டவன், அவனுக்கா செல்வத்துக்கு பிரச்சனை. எனினும் குபேரன் நினைக்கிறான், நம்ம கிட்ட போய் கடன் கேட்கிறார் பாரு. ஒரு பெரிய ஒரு ஆள் ஒரு சாதாரண ஒரு கிட்ட போனால் அவன் இவனை குறைவாக எடை போட்டு விடுவான்.
ம்.
14 லட்சம் வராகன். இதை நினைத்த உடனே அவன்கிட்ட இருக்கிற செல்வமெல்லாம் மறைஞ்சது. மறைந்த உடனே அவன் மீண்டும் அழறான் அவன் குருநாதர் சுகபிரம்ம மகரிஷி கிட்ட, ஐயா அப்பா என்னை காப்பாற்று கரையேற்றுன்னு. ஒருவன் என்னத்தான் தவறு செய்தாலும் குரு என்பவர் கருணையின் வடிவம், எப்படியும் காப்பாற்றி விடுவார். உடனே சொல்கிறார், நீ தவறு செய்து விட்டாய், மன்னிப்பு கேள் என்கிறார். பிறகு 3 மடங்கு செல்வம் வருகிறது. அந்த 3 மடங்கு செல்வத்திலே 1 மடங்கு திருப்பியும் திருப்பதி பெருமாளுக்கே கடனா தரான். அதுக்கு திருப்பதி பெருமாள் கல்யாணத்துக்கு ஷூரிட்டி போட்டவர் இந்த சுகபிரம்ம மகரிஷி.
ஓகே.
அப்பொழுது குபேரன் மீண்டும் வருகிறான். ஒருத்தன் தப்பு செஞ்சான்னா மீண்டும் மீண்டும் தப்பு செய்வான்றது ஒன்று இருக்குது, மன்னிச்சிட்டா. ரெண்டாவது தடவை வந்த உடனே ஒரு பெரிய விருந்து இருக்கிறது.
ம்.
விருந்திற்கு எல்லாரையும் அழைக்கிறான். சிவபெருமானை அழைக்க மறந்து விடுகிறான்.
ம்.
மறந்த உடனே மீண்டும் அவனிடம் இருக்கக்கூடிய குபேர பதவி அவனை விட்டு சென்று விடுகிறது.
ம்.
மீண்டும் எப்பொழுதுமே பிரச்சனை வந்தால் அடுத்தது குருவை தான் நினைப்பாங்க. மீண்டும் வருகிறான் யக்ஷராஜா குபேரன், சித்திரலேகா மனப்பிரியன் என்றெல்லாம் புகழக்கூடிய குபேரன், சங்கநிதி பதுமநிதி கொண்டவன், மணிபத்ரனுக்கும் தலைவன் வருகிறான். ஐயா என்னால் முடியலை, நான் பிரச்சனையை விட்டு போனால் திருப்பியும் பிரச்சனை வருது.
ம்.
குபேரனே மாதம் மாதம் இஎம்ஐ வாங்கினா நான் உலகம் என்ன சொல்லும், குபேரன் தான் எல்லாருக்கும் தரணும் அப்படின்னா. உடனே சொன்னார், சிவத்தை பற்று, நீ செஞ்சது பெரிய தப்பு. தினமும் சுகவனேஸ்வரர் கோயிலுக்கு வந்து இங்கே அங்கே ஒரு சின்னதாக ஒரு லிங்கம் இருக்கும் நவகிரகத்துக்கு எய்த்தாப்புல மிகச்சிறிய அளவில்.
ம்.
இந்த லிங்கத்தை நீ அரூபமாக வந்து பூஜித்தால் உனக்கு உன் செல்வ நிலை மீண்டு விடும் அப்படின்றார்.
ம். எங்க இருக்கு சார் இந்த கோவில்?
இது எங்கே நம்ம சுகவனேஸ்வரர் கோயிலுக்குள்ளே போகிறோம். போகும்போது உள்ள மெயின் லிங்கம் இருக்கும். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா நவகிரக சன்னதி இருக்கும்.
ம்.
அதற்கு எய்த்தாப்புலேயே சுகபிரம்ம மகரிஷியும் இருப்பார், அந்த சிறிய லிங்கமும் இருக்கும், சிவபக்த ஆஞ்சநேயர் இருப்பார். அங்கே எங்கேயுமே சிவபக்த ஆஞ்சநேயர் கிடையாது.
ஓகே.
இன்னொன்று சுகவனேஸ்வரர் கோயிலில் 33 கணபதிகள் இருப்பாங்க. பொதுவாக 32 கணபதி தான் தெரியும். ஆனால் அந்த ஊரில் 33 கணபதிகள் இருக்கிறார்கள். ஒவ்வொரு திதிக்கும் ஒரு கணபதி இருக்குது. 33 கோடி தேவர்கள்னு சொல்கிறோம்.
ம்.
அப்போ என்னென்னா 12 ஆதித்யர்கள், 8 திக்கு, 11 ருத்ரர்கள், இவங்களுக்கெல்லாம் சேர்த்து அந்த கணபதி இருக்குது.
ம்.
அங்கே ஒன்ஸ் உள்ளே போயிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ஜாதகத்திலே கர்மா எந்த நிலையில் இருந்தாலும் அது மாறத் துவங்கிவிடும்.
ம்.
அது அவ்வளோ பெரிய ஒரு பவர்ஃபுல் சென்டர்.
ஓகே.
ஏன் அங்கே அவ்வளோ பவர் இருக்குது அப்படின்னு சொன்னால், சுகபிரம்ம மகரிஷி குபேரன்கிட்ட மீண்டும் ஒரு வரத்தை இது பண்ண சொல்கிறார்.
ம்.
என்னன்னா, அவனிடம் கீரியை தருகிறார். குபேரன் கையில் ஒரு கீரி இருக்கும் பார்த்துருக்கீங்களா?
ம்.
அது வந்து ராகு கேது தோஷத்தை போக்கக்கூடியது.
ஓகே.
ஒரு மனிதனுக்கு ஏன் வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லாட்டி தாழ்வு வருது? இந்த ராகு கேது தான் காரணம்.
ம்.
இப்பொழுது அவன் கேட்குறான், ஐயா நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன். இங்கே இவ்விடத்தே தயிர் அன்னம் தயிர் சாதம் தானம் பண்ணாங்கன்னா எங்க எல்லா இடத்துலையும் தானத்தை தருபவனுக்கு புண்ணியம்.
ம்.
ஆனால் சேலம் சுகவனேஸ்வரர் கோயிலில் தானத்தை பெறுபவனுக்கு 2 மடங்கு புண்ணியம், தருபவனுக்கு 1 மடங்கு புண்ணியம்னா அங்கே ஒரு தானத்தை சுகபிரம்ம மகரிஷியை நினச்சி, குறிப்பாக திருவோண நட்சத்திரத்தில், இவருடைய நட்சத்திரம் திருவோணம் தந்துட்டா எப்படி திருவிக்கிரமனாக வளர்ந்தார் வாமனர், வந்து திருவிக்கிரமனாக வளர்ந்தார்.
ஓகே. ம்.
3 ஸ்டேஜாக லைஃப்பில் முன்னேறுவான்.
ம்.
அது கண்கூடாக பார்க்கலாம். தயிர் சாதம் கொஞ்சம் மாதுளை முத்துக்கள் கலந்து சேலம் சுகவனேஸ்வரர் கோயிலில் தந்துவிட்டால் அவன் வாழ்க்கையில எந்த நிலையில் இருந்தாலும் சரி, பொருளாதார நிலையில.
ஓகே.
இன்னொன்று, இவருக்கு வந்து நல்வாக்கு நாயகனை போற்றி, நவக்கிரக நாயகனை போற்றி, யமபய நிர்பய தேவாய போற்றின்னு இவரோட ஜீவநாடியில் வருது.
ம்.
அதாவது இவர் ரொம்ப யமபயம்னு சொல்கிறாங்க இல்லையா, வாழ்க்கையில் பிரேதபாதம்னுலாம் சொல்லுவாங்க, மாந்தி இருக்கிறத வச்செல்லாம் கணக்கு போடுவாங்க.
ம்.
அதே போல் சிலருக்கு ஜாதகத்திலே சில தோஷங்கள் இருக்கும், ஒரு மரண தோஷமெல்லாம் இருக்கும். ரேகானத்தில் சில கிரகங்கள் வரும்போதெல்லாம் ஆளுக்கு ஒரு சிரமத்தை கொடுத்துரும்.
கண்டிப்பா.
அதுபோல் இருந்தால் சுகபிரம்ம மகரிஷியை வணங்கிவிட்டால் யமபய நிர்பய தேவாய நமக. ஏன் என்று சொன்னால் சுகபிரம்ம மகரிஷி முன்னால் இங்கே நம்ம மத்திய கைலாஷ் போய் பார்த்தீங்கன்னாலும் பார்க்கலாம், இவர் முன்னால் மார்க்கண்டேய மகரிஷி உட்கார்ந்திருப்பார்.
ஆ. ம்.
மார்க்கண்டேய மகரிஷி என்றும் 16 என்ற வரத்தை பெற்றவர். அப்போது சரி, என்றும் 16ன்னு அவருக்கு சிவத்தை பற்றக்கூடிய ஒரு வித்தையை யார் சொல்லி கொடுத்தா? அதை சொல்லி கொடுத்தவர் இந்த சுகபிரம்ம மகரிஷி.
ஓகே.
அப்பொழுது மார்க்கண்டேய மகரிஷி கேட்கிறார், ஐயா என் ஆயுளுக்கு இப்படி ஒரு பிரச்சனை வருதே, நான் எப்படி சரி பண்ணுறதுன்னு. சிவத்தை பற்று அப்படின்னு ஒரு சுட்டி காட்டுறார்.
ம்.
ஜாம்பவான் அப்படின்னு ஒரு கேரக்டர் படிச்சிருப்பீங்க. எங்கே வரும்னா கிருஷ்ணர் சயமந்தக மணியை தொலைத்து விட்டார். ஜாம்பவான் அப்படின்ற அந்த கரடி 2 இடத்துல வரும்.
ம்.
எங்கன்னு பார்த்தீங்கன்னா ராமாவதாரத்திலையும் ஜாம்பவான் இருக்கும், உங்களுக்கு கிருஷ்ண அவதாரத்திலையும் ஜாம்பவான் இருக்கும்.
ஆ.
சனி என்று சொன்னால் மிருகம், கேது என்று சொன்னால் முடி.
ம்.
சிலருக்கு சனியும் கேத்துவும் சனியும் ராகுவும் சேர்ந்திருந்தால், சனி கேது சேர்ந்திருந்தாலே 7வது இடத்துல ராகு இருக்கும்.
ஆமா.
அப்படி இருந்தால் அது ஒரு பித்ருதோஷம் அப்படின்றாங்க.
ஓகே.
அதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு சொன்னால், இந்த ஜாம்பவானை கிருஷ்ணர் வென்று ஜாம்பவதியை திருமணம் செய்து கொண்டார், ஒரு அவமானம் நீங்கியது, அவருக்கு இதனால் மீண்டும் புகழ் பெருகியதுன்னு ஒரு பகுதி பாகவதத்தில் வரும்.
ம். ஓகே.
இந்த பாகவதம் அப்படின்றத இந்த ஸ்ரீ சுகபிரம்ம மகர்ஷி தான் வெளிப்படுத்தினார். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அதில் தீர்வு இருக்கும்.
ம்.
உதாரணமாக நீங்கள் இப்படி சொல்லாமே, உங்களுக்கு இப்போ சனி தசை நடக்குது, சனி 6 8 12 இருக்கட்டும், சனி அவயோகியாக இருக்கட்டும், சனி உங்களுக்கு பாதகாதிபதியாக இருக்கட்டும், அது பிரச்சனை இல்லை.
ம்.
சனிக்கு என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு சொன்னால், கூர்ம அவதாரம்னு ஒன்று இருக்கும் பாகவதத்தில், பெருமாளோட கூர்ம அவதாரம்.
ஓகே.
அதை கேட்டால் போதும் நன்மை நிகழ்ந்துவிடும்.
ம்.
ஏன் அப்படின்னு சொன்னால் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, 3ஆம் இடம் என்பது கேட்பது. 3ஆம் இடத்திற்கு 9ஆம் இடம், 3ஆம் இடம் கேட்டால் அதோட பாக்கியம் எது? 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் வேலை செய்யும்.
ஓகே.
நீங்கள் ஸ்ரீமத் பாகவதம் அப்படின்னு கூகுள் பண்ணால் வந்துடும் யூடியூப்பில். ஒவ்வொரு இதுக்கும் உதாரணமாக இப்போ உங்களுக்கு சூரிய தசை நடக்குதுன்னா ராமரை கேட்டுடணும், கிருஷ்ண இது வந்து இதுக்கு சந்திர தசைக்கு அது சம்பந்தப்பட்டதை கூகுள் செய்தால் இந்த பாகவதம்ன்றதை கூகுள் செஞ்சால் வந்துடும்.
ம். ம்.
நான் உதாரணமாக சொன்ன மாதிரி சனி கேது இருந்ததுன்னா ஜாம்பவான் வரலாறை கேட்கணும், சனி ராகு பற்றி பிரச்சனை இருந்தால் வராகத்தை பற்றி கேட்கணும்.
ம். ஓகே. ம்.
இந்த ஸ்ரீமத் பாகவதம் உங்களுக்கு என்ன கேட்கணும்னு தெரியலன்னா கூட தினமும் 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் யூடியூப்ல கேட்டால் போதும்ல.
ம்.
அதுதான் ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷியின் அந்த ஸ்ரீமத் பாகவதத்தையோ அல்லது நாராயணியத்தின் விளக்க உரையோ யூடியூப்ல கேட்கலாம். சரி, இது பொருள் தெரிஞ்சுதான் கேட்கணுமா அப்படின்னா, ஒரு மருந்து மாத்திரையை அது என்னன்னு தெரிஞ்சு சாப்பிடணும்னு இல்லை, எப்படி சாப்பிட்டாலும் நன்மையை தந்தே தீரும்.
கண்டிப்பா.
அதே போல் எனக்கு ரொம்ப சிக்கலில் இருக்கேன், பிஸ்னஸ் ஓடவே மாட்டேனுது, இதுவும் நிறைய பேர் சொல்கிறது தான்.
ம். கண்டிப்பா.
தாமரை பூ வாங்கிக்கோங்க. எங்கே வந்து ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷியின் இடம் இருக்கிறது கோயில்னு பார்த்துக்கோங்க. தாமரை பூவை சுகபிரம்ம மகரிஷிக்கு தந்தால் வியாபாரம் பெருகத் துவங்கும், என்ன நாளாக இருந்தாலும். அதை தவிர மாதுளம்பழத்தை வழித்து வழிபட்டால் ஆரோக்கியம் கூட துவங்கும்.
ம்.
சுகபிரம்ம மகரிஷி, சரி என்கிட்ட எதுவுமே இல்லைங்க, நான் என்ன பண்ணுறது? வெடிகாத்தால எழுந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீ சுகர்னு சுகபிரம்ம மகரிஷியை வணங்கி விட்டு எழுந்திருங்கள்.
ம்.
வாழ்க்கையிலே பொருள் வளம் மிக பிரம்மாண்டமாக கூடும்.
ஓகே.
இதையே போல எல்லாரும் ஏற்காட்டுக்கு போறீங்க.
ம்.
ஏற்காட்டுக்கு சென்றால் அங்கே சேர்வராயன் மலைக்குள்ள ஒரு குகை கோயில் இருக்கிறது.
ம்.
அது ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி லக்ஷ்மி நாராயணனை வழிபட்ட ஒரு குகை கோயில்.
ஓகே.
அங்கே தாமரை பூ கொண்டோ ஏதோ ஒன்றுன்னா போயிட்டு வாங்க. ஆனால் அது குகை கோயில், உடல் நலத்தை பொறுத்து நீங்கள் போயிட்டு வாங்க. ஏன்னா ஒரு சமயத்தில் ஒருத்தர் ரெண்டு பேர் தான் உள்ளே போயிட்டு வர முடியும். சென்று வந்தீர்கள் என்று சொன்னாலே உங்கள் வாழ்க்கையிலே பொருளாதார மேன்மையை கண்டிப்பாக உணரலாம். சரி, இதெல்லாம் என்னால் முடியலை, அடுத்தது நான் ஃபாரினில் இருக்கேன், 2 கிளி பொம்மையை வாங்கி வச்சுக்கோங்க.
கண்டிப்பா. ஆ.
ஸ்ரீமத் பாகவதத்தை அடிக்கடி ப்ளே பண்ணுங்க. வீட்டில் எந்த அளவுக்கு பிஸ்னஸ்ஸு ஃபினான்ஷியல் முன்னேறீங்கன்னு மட்டும் பாருங்கள்.
Okay sir. So ஒரு பயங்கரமான டிப்ஸ் எங்களுக்காக சொல்லியிருக்கீங்க. ஸோ நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வச்சுருக்கும் போது ஒரு 2 கிளி பொம்மைகளாக தான் எனக்கு தெரிஞ்சுது. ஆனால் அதற்கு பின்னாடி இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியுது. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு காணொளி மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஒரு நேர்காணலுக்காக மிக்க நன்றி சார்.
அம்மா ரொம்ப நன்றி. ஓம் நமோ சுகதேவாய நமக. அடிக்கடி சுகபிரம்மத்தை நினச்சிக்கோங்க. இனி எங்கே கிளியை பார்த்தாலும் உங்களுக்கு ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி தான் நினைவிலே வருவார். வாழ்க்கையிலே எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துக்கள். நன்றிம்மா. ஓம் ஸ்ரீ சுகர்.
ஓகே.